வணக்கம், வாழ்க வளமுடன். பொதுவாக நான் அடிக்கடி கூட சொல்லுவேன் எல்லாட்டையும், நம்ம பாண்டிச்சேரி பீச்சில் டெய்லி நான் இரட்டை குழந்தைகளை பார்க்கிறேன். ஒரு காலத்தில் நிறைய பேர் இரட்டை குழந்தைகளாக இருப்பாங்க. ஏன்னா ஃபெர்டிலிட்டி கிளினிக்கில் உருவாகும் குழந்தைகள் இரட்டையாக உருவாகிறார்கள். அதை பற்றியே பதிவாக இன்றைக்கு இல்லை. டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரட்டை குழந்தைகள் பிரசவத்தை நம்ம டபுள்னு தானே சொல்லணும், ஆனால் ட்வின்ஸ்ன்னு ஏன் சொல்கிறோம் ன்னு ஒரு சிந்தனை. அதுக்கான விடையை தேடணும்னா, ஆங்கில மொழியில் twin என்றால் டபுள் என்று தான் அர்த்தம். உதாரணம் twin tower. இது இரட்டை குழந்தைகளை twins என்று அழைப்பது ஆறாம் நூற்றாண்டிலிருந்து ஆங்கில மொழியிலிருந்து வரலாறு இருக்குது. அதற்கு முன் இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இண்டோ யூரோப்பியன் மொழிகளில் ஒன்றான சமஸ்கிருத மொழியில் உள்ள த்வி த்வி என்னும் வார்த்தை தான், அதாவது த்வி என்னும் வார்த்தை தான் twins என்பதன் ஆரம்பம் என கூறப்படுகிறது. த்வி இலிருந்து twins, பிறகு அது twins. த்வி என்றால் சமஸ்கிருதத்தில் இரண்டு என்று பொருள். உங்களுக்கு இந்த இதெல்லாம் நீங்கள் டிக்ஷனரியில் கூட புரட்டி பார்த்து நீங்கள் இதை தெரிந்துக்க முயற்சி பண்ணிங்கன்னா உங்களோட ஆச்சரியம் twin ஆகிவிடும். அந்த மாதிரி இதை இந்த சான்ஸ்கிரிட்லேருந்து எடுத்தாளப்பட்ட ஒரு வார்த்தைன்னு கூட ஒரு வரலாறு சொல்கிறாங்க. த்விங்கிறது தான் சான்ஸ்கிரிட்டில், அப்படின்னா ரெண்டு. அந்த ரெண்டு ஆங்கிலத்தை த்வின் ஆகி பிறகு twin ஆகிருக்குது. ஸோ அதனால் இந்த twins அடுத்த தடவை நீங்கள் பார்க்கும்போது கூட இந்த ட்வின்ஸுங்கிற வார்த்தை டபுளான்னு சொல்லாமல் ஏன் ட்வின்ஸ்னு வந்தது? இப்போ நம்ம ஆம்லேட்டு ஹோட்டலில் போய் உக்காந்துட்டு டபுள் ஆம்லேட்னு சொல்கிறோம். அதாவது ரெண்டு முட்டை போட்டு ஆம்லேட் போடுறதுக்கு twin ஆம்லேட்னு சொல்கிறதில்ல. அப்போ குழந்தை பார்க்கும்போது மட்டும் ஏன் ட்வின்ஸ்னு சொல்கிறோம் என்கிற சில சந்தேகங்களை குழந்தைங்களுக்கு உண்டாக்கி கேள்விகளை கேட்டு அதற்கான பதிலை நீங்கள் அறிவுபூர்வமாக சொன்னீங்கன்னா அவங்களோட மனதில் அது பதியும், கற்கும் ஆர்வம் தூண்டப்படும். வாழ்க வளமுடன்.